கோவை பார்க் கல்வி குழுமத்தின் ஏரோநாட்டிக்கல் பொறியியல் துறை மாணவர்கள் வடிவமைத்த செயற்கைக்கோள் இன்று நவம்பர் 3இல் சோதனை முயற்சியாக வெற்றிகரமாக பறக்கவிடப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானியும் இந்தியாவின் விண்வெளி முன்னேற்றத்திற்கு பெரும் பங்காற்றியவருமான டாக்டர் நம்பி நாராயணன் பங்கேற்றார். அவரின் முன்னிலையில் செயற்கைக்கோள் சுமார் 1 கிலோமீட்டர் உயரம் வரை சோதனை முயற்சியாக பறக்கவிடப்பட்டது. பார்க் கல்வி குழுமத்தின் மாணவர்கள் தங்களது ஆய்வு மற்றும் ஆராய்ச்சியின் அடிப்படையில் இந்த செயற்கைக்கோளை வடிவமைத்துள்ளனர். இதில் வெப்பநிலை, காற்றழுத்தம், உயரம், கதிர்வீச்சு அளவு போன்ற பல்வேறு அளவீடுகளை கண்காணிக்கும் கருவிகள் பொருத்தப்பட்டிருந்தன. சோதனை முயற்சி வெற்றிகரமாக முடிந்ததனைத் தொடர்ந்து மாணவர்கள் உற்சாகத்தில் மிதந்தனர். டாக்டர் நம்பி நாராயணன் மாணவர்களை பாராட்டி, விண்வெளி ஆராய்ச்சியில் இளம் தலைமுறை ஈடுபடுவது இந்தியாவின் எதிர்கால முன்னேற்றத்திற்கு நல்ல அறிகுறி என கூறினார். பார்க் கல்விக் குழுமத்தின் தலைவர், நிர்வாகிகள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உட்பட பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.